மேஷராசி அன்பர்களே, உங்கள் சனிப்பெயர்ச்சி பலன். சனி பகவான் 10ஆம் மற்றும் 11வது வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 12வது வீட்டிற்குள் நுழைகிறார். இப்பொழுது உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கும். இங்கிருந்து சனியின் பார்வை உங்களின் 2ஆம் வீடு, 6ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீடு ஆகியவற்றின் மீது இருப்பதால் நீண்ட பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். வெளியூர் பயணம் மற்றும் நீண்ட நாள் வெளிநாட்டில் தங்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். இதனுடன் அதிக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் செலவுகள் உங்கள் வருமானத்தை விட அதிகமாக இருக்கலாம். எனவே உங்கள் செலவுகளில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். கண்களில் எரியும் உணர்வு, கண்களில் நீர் வடிதல், பார்வை இழப்பு, காலில் காயம், சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். நீங்கள் வெளிநாடுகளுடன் தொடர்பு கொண்டு ஏதேனும் ஒரு தொழிலை செய்தாலோ அல்லது பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்தாலோ வெளிநாட்டு மூலங்களிலிருந்து பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. சனிப்பெயர்ச்சி 2025 உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதை வக்ர நிலையில் இருக்கும்போது உணரலாம். இந்த பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் பிரச்சனைகளை சற்று கவனமாக எதிர்கொள்ளவும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகான நேரம் ஓரளவு சுகமாக இருக்கலாம். பரிகாரம்: சனிக்கிழமையன்று ஸ்ரீ பஜ்ரங் பானை ஓதவும்.